Hi friends, welcome to Sugam Health and Beauty. இன்றைக்கி நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏன் வந்து அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுது, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் ஏன் வந்து அதிகமாக முடி உதிர்வு பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழிவு நோயாளிகள் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை முடி உதிர்வுங்க. அது வந்து நீரிழிவு நோயாளால் தான் வந்து முடி உதிர்வு பிரச்சனை அவங்களுக்கு இருக்குதுங்கிறத அவங்க உணராமல் மார்க்கெட்டில் விற்கிற வேறு வேறு ஷாம்புவை மாற்றி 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 போட்டு பார்த்து எச்சா வந்து ஹேர் ஃபால் பிரச்சனையை வந்து உண்டு பண்ணிக்கிறாங்க. ஏன் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஹேர் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா, ரத்த நாளங்களை வந்து சேதமடைகிறதுனால ரத்த நாளங்கள் வந்து இந்த சர்க்கரை நோய் இருந்தால் ரத்த நாளங்கள் வந்து சேதப்படுது. ரத்த நாளங்கள் சேதப்பட்டுச்சு அப்படின்னா கூந்தலுக்கு வந்து மயிர்கால்கள்லாம் இருக்குமில்ல, அதுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடுது. தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம போகிறதுனால அதிகமாக முடி உதிர்வு பிரச்சனை வந்து உண்டாகுது. ஒருத்தர் இளம் வயதிலேயே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு முடியோட வளர்ச்சியின் சுழற்சியுமே வந்து பாதிக்கப்படும். இதனால தான் முடி உதிர்வு முடி உதிர்தல் பிரச்சனையை இளம் வயசுலேயே வந்து சந்திக்கிறாங்க. இப்போ இந்த ஹேர்ஃபால் பிரச்சனையை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு வந்து நீங்கள் யோசிப்பீங்க. ஹேர்ஃபால் பிரச்சனையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து உடற்பயிற்சி செய்யணும், ஆரோக்கியமான உணவை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இந்த ரெகுலராக உடற்பயிற்சி ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாலும் நீங்கள் மருந்து மாத்திரையை ரெகுலராக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் ஓரளவுக்கு வந்து ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, உடற்பயிற்சியோட ஆரோக்கியமான உணவையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஹேர்ஃபாலை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். நம்ம ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணாவே, உடற்பயிற்சி செஞ்சாவே உடம்புல ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப கூந்தலில் இருக்கிற அந்த மயிர்கால்களுக்கும் ரத்த ஓட்டம் வந்து பாய ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிச்சிச்சுனாவே வந்து ஹேர்ஃபாலை வந்து நம்ம தடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சர்க்கரை நோயினால் வந்து முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, பழங்கள், புரதம் நிறைந்த உணவு, முழு தானியங்களை அடிக்கடி உணவில் வந்து எடுத்துக்கணும். இந்த சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு முடி உதிர்வு பிரச்சனையை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறவங்க அதிகமாக கொழுப்பு நிறைந்த உணவுகளை வந்து தவிர்க்கணும். கார்போஹைட்ரேட் மிகுந்த உணவுகளையும் வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கும் வந்து முடி உதிர்வு பிரச்சனை இருக்கும். இந்த டிப்ரெஷனை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா யோகா மற்றும் தியானம் மூலியமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். அப்படி ரெகுலராக வந்து பண்ணணும். யோகாவையும் தியானத்தையும் ரெகுலராக பண்ணினீங்க அப்படின்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ரிலீஃப் ஆகலாம். இப்படி டிப்ரெஷன்லேருந்து ரிலீஃப் ஆனாவே உங்கள் முடி உதிர்வு பிரச்சனை வந்து ஸ்டாப் ஆக வாய்ப்புண்டு. சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு முடி உதிர்வு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாம் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை எடுத்துக்கணும், ஒரு நல்ல உடற்பயிற்சியை ரெகுலராக செஞ்சணும். அதே மாதிரி மருந்து மாத்திரையும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். உணவு முறையில் ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்தாலாவே இந்த ஹேர்ஃபால் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஹெல்த் டிப்ஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.